சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். ஈரானானது தன்னுடைய ஏவுகணை திட்டத்தை மீண்டும் வலுப்படுத்தி வருவதாகவும் சீனாவிலிருந்து ஒரு கப்பல் பொருட்கள் அதற்காக வந்து சேர்ந்திருப்பதாகவும் மேற்கத்திய வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இது பற்றித்தான் முழுமையாக விரிவாக இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். ஈரானினுடைய ராணுவ ஏவுகணை திட்டத்திற்கான எரிபொருட்களில் முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஆயிரம் டன் சீன தயாரிப்பு ரசாயனத்தை ஏற்றிச் செல்லுகின்ற இரண்டு கப்பல்களில் ஒன்று ஈரானினுடைய பந்தர் அப்பாஸ் துறைமுகத்திற்கு வெளியே வியாழக்கிழமை நங்கூரமிடப்பட்டிருப்பதாக கப்பல் கண்காணிப்பு தரவுகள் காட்டுகின்றன. கடந்த ஆண்டு இஸ்ரேலானது ஈரானினுடைய முக்கிய தொழிற்சாலைகள் மீது நடத்திய பேரழிவு தருகின்ற தாக்குதல்களுக்கு பிறகு ஈரானினுடைய ஏவுகணை உற்பத்தி வழக்கம் போல மீண்டும் செயல்பட தொடங்கி இருக்கிறது என்பதற்கான சமிஞ்ஞையாக இது இருக்கலாம். ஹோல்பன் என்ற கப்பல் மூன்று வாரங்களுக்கு முன்பு சீன துறைமுகமான தைஹாங்கில் இருந்து புறப்பட்டிருக்கிறது. ஆயிரம் டன் எடையுள்ள சோடியம் பெர்குளோரேட்டின் பெரும்பகுதியை இந்த கப்பல் ஏற்றிச் சென்றிருக்கிறது. ஈரானின் நடுத்தர தூர வழக்கமான ஏவுகணைகளுக்கு சக்தி அளிக்கின்ற திட உந்து சக்தியின் உற்பத்தியில் இது முக்கிய முன்னோடியாகும் என்று இரண்டு ஐரோப்பிய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. உளவுத்துறை வட்டாரங்களின்படி சோடியம் பெர்குளோரேட் ஈரானினுடைய ஹைபர் செஹான் ஏவுகணைகளுக்கு சுமார் இருநூற்றி அறுபது திட ராக்கெட் மோட்டார்கள் அல்லது இருநூறு ஹச்ஹாசெம் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு போதுமான உந்து சக்தியை உற்பத்தி செய்ய போதுமானதாக இருக்கும். சிரியாவில் பசர் அல் அசாத்தினுடைய வீழ்ச்சி மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய இழப்புகள் போன்ற அதன் நட்பு நாடுகளால் ஏற்பட்ட கூட்டு தோல்வியுடன் ஈரான் தொடர்ச்சியான பிராந்திய பின்னடைவுகளை சந்தித்த நிலையில் சீனா இந்த கப்பலை அனுப்பியிருக்கிறது. அக்டோபரில் ஈரானினுடைய ஏவுகணை உற்பத்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து சில மேற்கத்திய நிபுணர்கள் ஈரான் திட உந்து சக்தி உற்பத்தியை மீண்டும் தொடங்குவதற்கு குறைந்தது ஒரு வருடமாகலாம் என்று நம்பினார்கள். ஆனால் இந்த விநியோகமானது ஈரான் அதனுடைய ஏவுகணைகளின் உற்பத்தியில் இருந்து வெகு தொலைவில் இல்லை என்பதை குறிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் ஹோல்பன் கப்பல் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதியன்று தைஹாங் துறைமுகத்திலிருந்து ஈரானுக்கு புறப்பட்டது. இரண்டாவது கப்பலான ஜெய்ரான் இன்னும் சீனாவை விட்டு வெளியேறவில்லை என்று கூறப்படுகிறது. மீதமிருக்கின்ற ஆயிரம் டன் சரக்குகளை இந்த ஜெய்ரான் கப்பல் ஈரானுக்கு கொண்டு செல்ல இருக்கிறது. இந்த இரண்டு கப்பல்களும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு கப்பல் போக்குவரத்து வரி நிறுவனத்தால் இயக்கப்படுகின்றன என்று சி என் என் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்குவதற்கு பொறுப்பான ஈரானிய அமைப்பின் ஒரு பகுதியான தன்னிறைவு ஜிஹாத் அமைப்பின் கொள்முதல் துறையின் சார்பாகவே இந்த கப்பல்கள் வாங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சோடியம் பெர்குளோரேட்டை வழங்குவது சட்டவிரோதமானது மற்றும் மேற்கத்திய தடைகளை மீறுவது என்ற குற்றச்சாட்டுக்கள் எழுந்த நிலையில் சீனாவினுடைய வெளியுறவு அமைச்சகம் சீனா அதன் சர்வதேச கடமைகள், உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளுக்கு இணங்க இரட்டை பயன்பாட்டு பொருட்களின் மீதான ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது என்றும், சோடியம் பெர்குளோரேட் சீனாவில் கட்டுப்படுத்தப்படுகின்ற பொருள் அல்ல என்றும் அதனுடைய ஏற்றுமதி சாதாரண வர்த்தகமாக கருதப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் சிறிய வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் உட்பட பல்வேறு ஏவுகணைகளுக்கு ஈரானுக்கு திடமான உந்து சக்தி தேவைப்படும். அதேவேளையில் அத்தகைய விநியோகங்களில் பெரும் பகுதி ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தை நோக்கி செல்லும் என்று சர்வதேச மூலோபாய ஆய்வு நிறுவனத்தின் ஆராய்ச்சி கூட்டாளியான பேபியன் ஹின்ஸ் கூறுகிறார். மேற்கத்திய தடைகளால் சோடியம் பெர்குளோரேட் வர்த்தகம் கட்டுப்படுத்தப்படவில்லை என்றாலும் அதை வேதியியல் ரீதியாக அமோனியம் பெர்குளோரேட்டாக மாற்ற முடியும். இது ஒரு எரிபொருள் மற்றும் ஆக்சிஜனேற்றியாகும். இது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட தயாரிப்பாகும். மேற்கத்திய நாடுகளில் பெர்குளோரேட்டுகள் மீதான கட்டுப்பாடுகள் அதிகரித்து வருவதால் சீனா அத்தகைய ரசாயனங்களினுடைய முக்கிய மாற்று சப்ளையராக மாறியிருக்கிறது என்றும் ஹின்ஸ் கூறுகிறார். ஈரானுடைய ஏவுகணை திட்டங்களுக்கு சோடியம் பெர்குளோரேட்டினுடைய முதன்மை ஆதாரமாக சீனா நீண்டகாலமாக இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானினுடைய திட எரிபொருள் உற்பத்தி உட்கட்டமைப்பு கடந்த சில ஆண்டுகளில் வியத்தகு முறையில் விரிவடைந்திருக்கிறது. புதிய தளங்கள் கட்டப்பட்டு ஏற்கனவே இருக்கின்றவை பெரிதாக்கப்பட்டிருக்கின்றன. ஹைபார் செஹான் ஏவுகணைகள் எண்ணூற்றி எண்பது மைல்கள், அதாவது சுமார் ஆயிரத்து நானூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டவை. அதே நேரம் ஹஜ் ஹாசேம் ஏவுகணைகள் தொள்ளாயிரம் மைல்கள் தூரம், அதாவது சுமார் ஆயிரத்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இலக்குகளை அடையும் திறன் கொண்டவை என்று மேற்கத்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானினுடைய ஆயுத களஞ்சியத்தில் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட ஆயுதங்கள் இல்லாவிட்டாலுமே அவற்றினுடைய வரம்பு இஸ்ரேல் மீதான தாக்குதல்களுக்கு அவற்றை மதிப்புமிக்கதாக ஆக்குகிறது என்றே கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களுக்கு எதிராகவும் ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதை போன்றுமே ஈரானின் குறுகிய ஏவுகணைகளிலும் திட எரிபொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஈரானினுடைய மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பொதுவாக திரவ எரிபொருளை பயன்படுத்துகின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளினுடைய கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் தேதியன்று இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து குறைந்தது ஒரு ஹைபர் சஹான் ஏவுகணையினுடைய சிதைவுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மேற்கத்திய ஆதாரங்களில் ஒன்றின் பகுப்பாய்வு இந்த தாக்குதல்களில் ஈரானால் இஸ்ரேல் மீது திடமான உந்துவிசையுடன் கூடிய சுமார் ஐம்பது நடுத்தர தூர ஏவுகணைகள் ஏவப்பட்டதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஈரானினுடைய ஆயுத கிடங்கில் கிட்டத்தட்ட மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த தகவலை அமெரிக்க விமானப்படை ஜெனரல் கென்னத் மெக்கன்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே தெரிவித்திருந்தார். ஆனால் ஒவ்வொரு வகை ஏவுகணைகளினுடைய சரியான எண்ணிக்கை என்பது தெரியவில்லை. ஈரான் ரசாயனங்களை ஏவுகணை எரிபொருள் உற்பத்திக்கு பயன்படுத்துமாக இருந்தால் அது அதிக ஆபத்தானதாக இருக்கும் என்றே கூறப்படுகிறது. இதற்கிடையில் பொருளாதார தடைகளால் பாதிக்கப்பட்ட ஈரானுக்கு சீனா ஒரு ராஜதந்திர மற்றும் பொருளாதார கூட்டாளியாக இருந்து வருகிறது. நாட்டிற்கு எதிரான ஒருதலைப்பட்ச அமெரிக்க தடைகளை கண்டித்து ஈரானை சீனா மற்றும் ரஷ்யா தலைமையிலான சர்வதேச முகாம்களான ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் பிரிக்ஸ் அமைப்பு போன்றவற்றிற்குள் வரவேற்கிறது. ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் அதன் அதிகாரப்பூர்வ சுங்கத்தரவுகளில் ஈரானிய எண்ணெய் கொள்முதல் குறித்த எந்தவித தகவல்களும் இல்லை என்றாலும் சீனா இதுவரை ஈரானினுடைய மிகப்பெரிய எரிசக்தி வாங்குபவராகவே இருக்கிறது. ஈரானின் பாதுகாப்பு துறையுடன் சீனாவினுடைய வரலாற்று உறவுகள் இருந்த போதிலும் சவுதி அரேபியா மற்றும் பிற வளைகுடா நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சியில் Iran கடந்த பத்து ஆண்டுகளில் பாதுகாப்பு உறவுகளை குறைத்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் ஈரானிய ராணுவ ட்ரோன் உற்பத்தியை அதிகரிப்பதாக கூறப்படுகின்ற சில நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடையும் விதித்திருக்கிறது. சீனா, Iran மற்றும் ரஷ்யா இடையேயான சமீபத்திய கூட்டு கடற்படை பயிற்சிகள் அவற்றின் அரசாங்கங்களுக்கிடையிலான மூலோபாய உறவுகள் ஆழமடைவதற்கான சாத்தியக்கூறுகளை குறிக்கின்றன. இவ்வாறு ஈரானுக்கும் சீனாவிற்கும் இடையிலான உறவு அமெரிக்காவிற்கு குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக புவிசார் அரசியல், பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இந்த உறவுகள் அமெரிக்காவை கடுமையாக பாதிக்கலாம். முதலாவதாக புவிசார் அரசியல் மாற்றம். அமெரிக்காவினுடைய உலகளாவிய செல்வாக்கை எதிர்ப்பதில் சீனாவும் ஈரானும் பொதுவான ஆர்வத்தை பகிர்ந்து கொள்கின்றன. சீனாவினுடைய பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சி மற்றும் மத்திய கிழக்கில் அதன் எல்லையை விரிவுபடுத்துவதற்கான சீனாவினுடைய விருப்பம், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளை எதிர்கொள்ளும் போது பொருளாதார மற்றும் ராஜதந்திர ஆதரவை பெறுவதில் ஈரானின் ஆர்வத்துடன் ஒத்துப்போகக்கூடும். இந்த வளர்ந்து வருகின்ற கூட்டணி பிராந்தியத்தில் அமெரிக்க ஆதிக்கத்தை குறைத்து பல துருவ உலகத்திற்கு வழிவகுக்கும். இதேவேளை உள்கட்டமைப்பு திட்டங்கள் மற்றும் எரிசக்தி ஒப்பந்தங்கள் மூலம் மத்திய கிழக்கில் சீனாவினுடைய அதிகரித்து வருகின்ற இருப்பு பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க ராணுவ தளங்களுக்கு அருகில் அதற்கு ஒரு இருப்பிடத்தை அளிக்கிறது. அது பிராந்திய நட்பு நாடுகள் மீது, குறிப்பாக சவுதி அரேபியா அல்லது இஸ்ரேல் போன்ற முக்கியமான நாடுகளில் அதன் செல்வாக்கை பேணுவதற்கான அமெரிக்க உத்திகளை சிக்கலாக்கக்கூடும். அடுத்து பொருளாதார தாக்கங்கள். Iran ஒரு முக்கிய எண்ணெய் உற்பத்தியாளர். மேலும் சீனா அதன் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து அமெரிக்கா Iran மீது மீண்டும் தடைகளை விதித்த பிறகு சீனா ஈரானுடனான தன்னுடைய பொருளாதார உறவுகளை தொடர்ந்து ஆழப்படுத்தினால் அமெரிக்கா பொருளாதார தடைகளை அமல்படுத்துவதில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். ஏனெனில் சீனா அமெரிக்க தடைகளை பின்பற்றுவதற்கு வாய்ப்பில்லை. இது Iran மீது பொருளாதார அழுத்தத்தை செலுத்துகின்ற அமெரிக்காவின் திறனை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். மறுபுறம் பாதுகாப்பு மற்றும் ராணுவ கவலைகளும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியவை. சீனா ஈரானுக்கு ராணுவ மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கி இருக்கிறது. இது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்புகிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான ஒத்துழைப்பு Iran மேம்பட்ட சீன ராணுவ தொழில்நுட்பங்களை அணுகுவதற்கு வழிவகுக்கும். இது இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியா போன்ற பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க நலன்கள் மற்றும் நட்பு நாடுகளை அச்சுறுத்தும். அதே நேரம் மத்திய கிழக்கில் ஈரானினுடைய ராணுவ நடவடிக்கைகள் பெரும்பாலும் அமெரிக்க மூலோபாய நலன்களுக்கு எதிரானவை.
ஈரானுக்கான சீனாவினுடைய ஆதரவு சிரியா, ஈராக் அல்லது ஏமன் போன்ற முக்கியமான பிராந்தியங்களில் மோதல்களில் அமெரிக்காவினுடைய தடுப்பு நடவடிக்கைகளை பலவீனப்படுத்தி அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளை சவாலானதாக மாற்றும். இதேவேளை ராஜதந்திர பதற்றங்களும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. ஈரானுடனான சீனாவினுடைய கூட்டாண்மை அமெரிக்க சீன உறவுகளையும் சிக்கலாக்கக்கூடும். குறிப்பாக அணு ஆயுத பரவல் தடை தொடர்பாக ஈரானினுடைய அணுசக்தி பிரச்சினைக்கு அமைதியான தீர்வை சீனா அதிகாரப்பூர்வமாக அதிகரிக்கின்ற அதே வேளையில் ஈரானுடனான அதன் அதிகரித்து வருகின்ற பொருளாதார மற்றும் மூலோபாய இணக்கம் ஈரானின் அணுசக்தி லட்சியங்களுக்கு மறைமுக ஆதரவை வழங்கலாம். இது ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுக்கின்ற அமெரிக்க முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். அமெரிக்க சீனா உறவுகள் தொடர்ந்துமே போட்டியால் வகைப்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் ஈரானுடனான சீனாவின் ஈடுபாடு இரு வல்லரசுகளுக்கிடையே பதற்றங்களை அதிகரிக்கக்கூடும். ஈரானை தனிமைப்படுத்தும் அமெரிக்காவினுடைய முயற்சிகள், குறிப்பாக அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக தன்னுடைய அதிகபட்ச அழுத்தத்தை பராமரிக்க முயற்சி செய்கின்ற போது ஈரானுடனான சீனாவின் உறவு அமெரிக்காவிற்கு சிக்கலாக மாறக்கூடும். இறுதியாக பிராந்திய தாக்கம். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க நட்பு நாடுகள் ஈரானை ஒரு அச்சுறுத்தலாக கருதுகின்றன. சீனா ஈரானுடனான தன்னுடைய உறவை வலுப்படுத்தும் போது இந்த நாடுகள் அச்சுறுத்தப்படுவதாக உணரக்கூடும். இது அவர்களினுடைய சொந்த பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர உறவுகளை மறுசீரமைக்க வழிவகுக்கும். சிலர் சீனாவுடன் ஆழமான ஒத்துழைப்பை நாடலாம். இது அமெரிக்காவினுடைய செல்வாக்கை மேலும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். அதேவேளை மத்திய கிழக்கில் செல்வாக்கிற்கான போட்டியும் ஏற்படலாம். ஈரான் மற்றும் பிற மத்திய கிழக்கு நாடுகளுடனான சீனாவினுடைய அதிகரித்து வருகின்ற ஈடுபாடு பிராந்திய கூட்டணிகளில் மாற்றத்திற்கு வழிவகுக்கும். அமெரிக்க கூட்டாளிகள் சீனாவினுடைய பொருளாதார சலுகைகளால் ஈர்க்கப்பட்டு சீனாவுடன் தங்களை இணைத்துக் கொள்வதற்கும் தேர்வு செய்யப்படலாம். இதனால் பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய செல்வாக்கு என்பது குறைக்கப்படலாம். இந்த நிலையில் ஈரான் மற்றும் சீனாவிற்கிடையில் வளர்ந்து வருகின்ற உறவுகள் நிச்சயமாக அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.